Nagapattinam விங்ஸ் ரோட்டரி சங்கம் மற்றும் செல்லூர் வள்ளலார் தர்மசாலை இணைந்து நடத்தும் தொடர் சேவை திட்டமான அருட்கஞ்சி வழங்கும் சேவை திட்டம் தினம்தோறும் நாகை அரசு மருத்துவமனை வாயிலில் கடந்த ஒரு வருடமாக தொய்வின்றி நடந்து வருகிறது. விங்ஸ் ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர்களின் பேராதரவுடன் மிக சிறப்பாக நடைபெற்று வந்த இந்நிகழ்வில் இன்றுடன் ஒரு வருடத்தை நிறைவு செய்வதை முன்னிட்டு சிறப்பு சேவை திட்டமாக இன்றைய நிகழ்வில் சுமார் ஐம்பது நபர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விங்ஸ் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர் அசோக், செயலாளர் குணசீலன், தலைவர் பி கே பி குணாநிதி, வருங்கால செயலாளர் பிரகாஷ், உறுப்பினர்கள் சரவணன், ஆனந்த ரூபன், ராதாகிருஷ்ணன், இனியன் மற்றும் பலர் பங்கேற்று சிறப்பித்தார்கள்.